So hi hello welcome back to the new video. So நம்ம ரொம்ப நாளாக வீடியோவே போடலை. ஸோ இப்போ தான் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து புறாக்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் வந்து சந்தை ஒன்று போட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வார சந்தை. அதாவது வாரம் வாரம் ஒன்று ஒன்றா போடுவாங்க, கோழி வாத்து அந்த மாதிரிலாம் போடுவாங்க. ஸோ அப்படியே நம்ம புறாக்கள்லாம் பார்த்துட்டு புறா ஃபுல்லாக வெளியே விட்டுட்டு அப்படியே அங்கே போகலாம். பார்த்தேன், நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய இது போட்டிருந்தாங்க. ஸோ எவ்வளோ ரேட்டு வருது, எல்லாமே என்னென்னலாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புறாக்களை கொஞ்சம் வெளியே விட்டுடலாம். ஸோ புறா ஃபுல்லுமே வெளியே வந்துருச்சு. அது புறா வெளியே வந்துட்டு. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து நம்மக்கிட்ட உள்ள முக்கால்வாசி புறா வெளியே விட்டுட்டோம். அதாவது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாசிரி 2, ஃபேண்டேலு, அப்புறம் ஒரு சில முஸ்கி சாட்டின் அது மட்டும் தான் உள்ளே கிடக்கு. மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியே தான் கிடக்கு. இங்கே கொஞ்சம் இருக்குது, அதுக்கப்புறம் கொஞ்சம் இங்கே இருக்குது, போயிட்டு இருக்குது. சரி ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மிச்சத்தை போயிட்டு அந்த சந்தை போட்டிருக்காங்களா அதை போய் பார்க்கலாம் வாங்க.
பூவே குஞ்சு புறாவே குங்கும பூவே குஞ்சு புறாவே தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக அந்த சேதிங்கநல்லூர் கரெக்டாக மெயின் ரோடு திருச்செந்தூர் ரோடு இருக்குல்ல, ஸோ அந்த சைடு தான் போட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கோழி, வாத்து, அதுக்கப்புறம் கிண்ணி கோழி, போண்டா கோழி, அந்த மாதிரி ஏகப்பட்ட கோழிகள் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம அப்படியே போனோம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த இருக்குல்ல இது வாத்து வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொன்னார் 600 அந்த ரேட்டுக்கிட்ட சொன்னார். இப்போ அந்த இருக்குல்ல வாத்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோழி, கிண்ணி கோழி, அதுக்கப்புறம் வந்து போண்டா கோழிலாம் சொல்லுவாங்க, அந்த கோழிலாம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்குல்ல கோழி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது. யாருக்கும் வேணும்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதனால தான் நம்ம அந்த வீடியோ போட்டிருக்கிறோம். நீங்கள் வந்து பார்க்கலாம், என்னடா இவர் புறா காமிக்காமல் இது காமிக்கிறாங்கன்னு. ஸோ அந்த ஒரு கோழி இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோழியை பற்றி இப்போதைக்கு வந்து ஐடியா இல்லை. அதாவது ஃபஸ்ட்டு வளர்த்துட்டு இருந்தோம், இப்போ வளர்க்கலான்னு தான் பார்த்தேன். ஆனால் வாத்து தான் நல்லா இருந்துச்சு இருக்கிறதுலையே. ஸோ பூனை வேறு வருது, இல்லைனா கூட வாங்கி விட்டுறலாம். ஸோ அந்த இருக்குல்ல இதுவும் ஒரு கோழி இருக்குது. ஸோ எல்லாமே ரேட் வந்து நம்ம கேட்டிருக்கோம் அவர்கிட்ட. ரேட்டுமே அவர் வந்து சொன்னார். எல்லாமே அந்த தெளிவாக தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு அப்படியே பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இது வந்து ஒரு பெருசாக இருக்குது. ஸோ கோழி பேர்லாம் நமக்குலாம் இப்போதைக்கு வந்து தெரில, மறந்து போச்சு. எல்லா கோழியும் நம்ம வளர்த்தோம் ஃபஸ்ட்டு. ஸோ இப்போ வந்து நம்ம நேராக அவர்கிட்ட போய் கேட்டுட்டு அவர் சொல்லுவார் இது இந்த கோழிலாம் பெஸ்ட்டு அந்த சொல்லி. இருக்கு பாருங்க, இந்த வாத்து தான் இருக்குல்ல, அந்த வாத்து தான் நம்ம எடுக்கலாம் அப்படின்னா. வாத்து மட்டும் பார்த்தீங்கன்னா வந்தா இருக்குல்ல, இந்த வாத்தில் 4 வாத்து தான் நல்லா இருக்குது. மற்ற எல்லாம் கொஞ்சம் தூங்குது அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் கோழியுமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. எல்லாமே நாட்டுக்கோழி. அதுக்கப்புறம் வந்து அந்த எல்லாமே சொல்லுவாங்க கோழி வகையில், அந்த கோழி தான் இருக்குது. இது யாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா திருநெல்வேலி உள்ளவங்களுக்கு வந்து, அதாவது புதன்கிழமை புதன்கிழமை போடுறாங்க. சரி வாங்க, நம்ம நேராக போயிட்டு அவரை போய் இந்த வாத்து எவ்வளோண்ணா? இந்த வாத்து ஜோடி 600 ரூவாயா?
இது 600 ஜோடி. ம்.
இது என்ன கோழி?
என்னங்க?
இது என்ன கோழி?
இது கிரிராஜா போண்டா கோழிம்பாங்களே அது.
கிரீடா கிரீராஜாவா?
கிரிராஜா போண்டா கோழிம்பாங்க அது.
ஒண்டா கோழியா? இது ஜோடி எவ்வளோ வருது?
250.
250? சரி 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 சரி. அதுண்ணா?
சோனாலி இருக்குது, கினி கோழி இருக்குது, கருங்கோழி இருக்குது.
ஆ, அதெல்லாம் எவ்வளோ வருது?
வான்கோழி 900 ரூபா. இது 250 ஜோடி.
இது வந்து போண்டா கோழியா? இது ஜோடி 250?
ம்.
ஆ,
இது கினி கோழி இருக்குது, கருங்கோழி இருக்குது. இது 400 ரூபா ஜோடி.
கிண்ணி கோழி கருங்கோழி ஜோடி 400 ரூபாயா?
400 ரூபா ஜோடி.
சரி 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 சரி.
அது சோனாலி 350 ரூபா ஜோடி.
போனாலும் ஆ,
அது வான்கோழி 900 ரூபா ஜோடி. அது நாட்டுக்கோழி 250 ரூபா ஜோடி. வெள்ளை வாத்து 400 ரூபா ஜோடி.
ஒரு நிமிஷம் தான் வந்திருக்கா வீடியோ. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோழி தெரியாதனால நம்ம வந்து அவரே நம்மளுக்கு வந்து எல்லா கோழியும் சொன்னார். நாட்டுக்கோழி, கிண்ணி கோழி, ஆண் கோழி, அதுக்கப்புறம் வாத்து எல்லாமே ரேட்டு சொன்னார். இப்போ யாருக்கும் நீங்கள் வந்து வேணும் இந்த மாதிரி கோழி வளர்க்கீங்க, அதுக்கப்புறம் வந்து வாத்து அந்த மாதிரி எதுவும் வளர்க்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காண்டி தான் அந்த வீடியோ போட்டுக்கிறோம். மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. எந்த ஒரு ப்ரொமோஷனு அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. ஜஸ்ட்டு ரோட்டில் பார்த்தோம், சரி அவரும் விற்றுட்டு இருந்தார், ஆளே சேல்ஸும் இல்லை, சரி போட்டு விடுவோமே சொல்லிட்டு தான் போட்டு விட்ருக்கேன். ஸோ யாருக்கும் வேணாம் வாங்கிக்கோங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக புதன்கிழமை புதன்கிழமை சந்தை போடுவாங்க, வார சந்தை. அதாவது சேரிங்கநல்லூர் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் ரோடு இருக்குல்ல, அந்த இடத்துல தான் இருக்குது. சந்தைக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்து கூப் அப்டேட்டு அந்த மாதிரி வீடியோலாம் இன்னும் வந்து வர இருக்குது. ஸோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மறக்காமல் நம்மளுக்கு வந்து திரும்ப எப்படி முந்தி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரியே சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye friends.